நீங்க பெத்த தாய் தகப்பனை பட்டினி போட்டுட்டு ஊருக்கே நீங்க உன் மைண்ட் எந்த திசை எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் உச்சமா இருக்கோ அதை நோக்கி நீ வந்து இன்னைக்கு இருக்கிற சமூகத்துக்கு தகுந்த மாதிரி உனக்கு அதை பண்ணும் இதை பண்ணும், கோடிகளை குவிக்கும், லட்சுமியை தரும். எலுமிச்சம்பழம் கால்நடை நடக்கும்போது மாடுகள் நடக்கும்போது கிருமி அண்டக்கூடாதுன்னு.
மனிதர் முருகப்பெருமாள் அவரை தான் இன்னைக்கு சந்திக்க போறோம். நிறைய கேள்விகளுக்கு அவர் வந்து பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல வந்து இந்த ஜோதிடமே இல்ல அப்படின்னு சொல்லி அதுல ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயமா நீங்க எல்லா இடத்தையும் பேசிட்டு இருக்கீங்க.
ஓகே,
அதை ஏன் பேசுறீங்க? ஏன் ஜோதிடம்ங்கிறது ஏன் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க?
ஜோதிடத்தை பத்தி எல்லாம் தரக்குறைவெல்லாம் பேசல. நான் நம்பக்கூடிய ஜோதிடம் ஒண்ணு இருக்கு. அதாவது தேவ பிரசன்னம் அப்படிங்கிறது நிறைய மிகப்பெரிய ஆலயங்களுக்கும் பழுதடைஞ்ச கோயில்களுக்கும் நிறைய பார்ப்பாங்க. இன்னைக்கு புதுசு புதுசா நிறைய கோயில் நிறைய சாமியார்னு வந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா அன்றைய காலத்துல குடும்பம் தான் ஒரு கோயிலும் தான். நீங்க பெத்த தாய் தகப்பனை பட்டினி போட்டுட்டு ஊருக்கே நீங்க விருந்து வச்சாலும் பாவிதான். ஓகேங்களா? ஜோதிடம்ங்கிறது வந்து அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், குடும்பம் ஒரு கோயில். நம்ம அப்பா அம்மா நல்லா வளமா எந்த நோய் நொடியும் இல்லாம, நம்ம முன்னோர்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லைன்னா நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் கெட்டு போறது இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா நிறை குறையோட தான் பிறக்கும். அதுக்கு தான் ஜாதகம் கண்டுபிடிச்சாங்க. எந்த மாதங்கள்ல இப்போ வந்து சொல்லுவாங்க, ஆடியில கல்யாணம் பண்ணுனா மே மாசம் குழந்தை பிறந்துரும். அப்ப சித்திரை மாசம் குழந்தை பிறக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய வெப்பத்தினால நிறைய குழந்தைக்கு நோயும் வரும்.
சித்திரை மாசம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு.
அதே மாதிரி உங்களுக்கு சித்திரையில சனி நீச்சம், அதாவது மேஷ கட்டத்துல சனி நீச்சம்னா அயன் சத்து குறைவா இருக்கும்.
ம்
இப்போ எதிர்ப்பு சக்தியும் இருக்காது அப்படிங்கிறதுனால அப்போ அதுக்கு தகுந்த உணவு எடுத்துப்பாங்க. அப்போ அந்த உங்களுக்கு சனின்னா எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
எள்ளு என்னங்கிறது நல்லெண்ணெய். அப்ப நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது. அதே மாதிரி உடம்புல பூசிப்பாங்க. நிறைய வெயில்ல போகும்போது தேங்காய் தேய்ப்பாங்க.
ம்
உங்களுக்கு சூரியனுடைய வெப்பம். அப்புறம் ராகு கேது அப்படின்னு சொன்னா செத்த பொருள், நிழல் கிரகம்.
ம்
மனிதனுடைய உடம்புல எல்லா கிரகங்களுக்கும் உறுப்பு இருக்கும், எல்லா கிரகங்களுக்கும் உறவு இருக்கும்.
ம்
நம்ம உடம்புல ராகு கேதுக்கு என்ன உறுப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோமம். இது ராகு, ரோமம் ராகு உங்களுக்கே தெரியும்.
ம்
சூரியன் ராகு சேர்ந்தா அரசியல்.
ம் முடி.
சூரியன்னா கண்ணு, முடி. அப்ப உங்களுக்கு அந்த செவ்வாய் அப்படிங்கிறது வந்து உங்க புருவத்தை சொல்லுவோம்.
ம்
அப்ப இது எல்லாமே வந்து எல்லாமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அப்போ ராகுங்கிறது, அப்ப கேதுன்னா நெகக்கண்கள், நெகக்கண்கள் தான் நெகக்கண், அதை தான் சொல்லுவாங்க நெகக்கண்ணு.
ம் கையில கால்ல இருக்கக்கூடிய நகங்கள்.
கண்ணுனா சூரியன்.
கண். ம்
இப்போ கேது சூரியன் போல் கேது, செவ்வாய் போல் கேது, அதை எடுத்தீங்கன்னா ரத்தம் வந்துடும். இப்போ எல்லாமே உங்களுக்கு செத்த பொருள் வரைக்கும் நம்ம உடம்பு இருக்கு, அதுலயும் டிஎன்ஏ இருக்கும். உங்களுக்கு முடிய வச்சு உங்க டிஎன்ஏ நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சலாம் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு இருக்க வளர்ச்சி அப்படி.
ம் ம் ம்
அப்போ இன்னைக்கு இருக்கிற வளர்ச்சி இவ்வளவு துல்லியமா கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்துட்டோம். ஒரு தங்கத்தை எடை போட போறோம். அப்போ ஒரு தங்கத்தை எடை போடணும்னா மில்லி கிராம் வரைக்கும் கண்டுபிடிச்சோம் இல்லையா?
ம்
சின்ன மில்லி கிராம் வரைக்கும் எடை கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம கிட்ட சிஸ்டம் இருக்கு.
ம்
அந்த காலத்துல வந்து 365 நாளைக்கு ஓரளா தான் ஜாதகம் பார்த்தாங்க.
ம்
இன்னைக்கு ரொம்ப மைனூட்டா பார்க்கலாம். அப்போ அன்றைய காலத்தை விட இன்றைய காலம் தான் ஜோதிடர்கள் மேல நிறைய நம்பிக்கை இருக்கணும்.
ம்
ஏன் ஜோதிடர்களை வச்சு கிழிக்கிறாங்க?
அப்போ இவன் சொன்னாலும் சொல்லலைனாலும் அந்தந்த தசாபுத்தி காலங்கள்ல தான் நல்லது நடக்கும், அந்த தசாபுத்தி காலங்கள்ல தான் கெட்டது நடக்கும்னா இவன் சொல்லலனாலும் அதான் நடக்க போகுது. ஏன் ஜோதிடர்கள் வீட்டுல இவ்வளவு பிரச்சனை வருது? ஜோதிடர்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் எல்லா பரிகாரத்துக்கும் வழி தெரியும்னா அப்ப அவங்க நல்லா இருக்கணும்ல.
அவங்களுக்கான விதிக்கப்பட்ட விதி அவங்களாலேயும் வந்து கிராஸ் பண்ண.
அப்ப விதிதான் வாழ்க்கையை தீர்மானம் பண்ணணும்னா எவனும் ஜோதிடம் பார்க்காதங்கிற. விதிதான் தீர்மானம் பண்ணுதுன்னா யாரும் ஜோதிடம் பார்க்க, ஏன்னா விதியை மதியால் வெல்லலாம். மதினா சந்திரன்.
இந்த ஜோதிடம்ங்கிறது ஒரு பிரிகாஷன் மாதிரி, அதாவது நமக்கு வரக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு வந்து ஒரு அறிவுரையா சொல்றாங்க.
இங்க யாரு பாதுகாக்கிறீங்க? நான் என்ன சொல்றேன், இருங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க பாதுகாக்கணுங்கிறீங்க. இப்போ ஒரு கிரகம் கெட்டுடுச்சு, இப்போ சூரியன் கெட்டுடுச்சுன்னே வச்சுக்கோமே, அதே சூரியன் எடுத்துட்ட, சூரியன்கிறது துலா லக்னத்துல நீச்சம். துலா லக்னத்துல அந்த பொண்ணோடைய லக்ன புள்ளிய துலாத்துல விழுந்துருச்சு, அதுலயே சூரியன் நீச்சம். இப்ப சனி உச்சம், அந்த பொண்ணுக்கு மாதவிடாய் பிரச்சனை வரும். என்ன பரிகாரம் பண்ணா சரியாயிருங்கிறீங்க? நான் என்ன சொல்றேன், அந்த சனிங்கிறது வந்து எதுல இருக்கும்? கீரையில சனி. கீரைன்னா உங்களுக்கு அயன் சத்து, சனின்னா இரும்பு, சனினா அயனு, சனினா கல்லு, அதாவது அசைக்க முடியாத பாறைகள், நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு சனி. கரெக்டா? அப்போ ஒரு கீரைக்கு சனியை வச்சிருக்கான். நீங்க இரும்பை வளைக்க முடியுமா? எலும்பை வளைக்க முடியுமா? ஸ்ட்ராங்கா இருந்தாதான் சனி. ஆனா கீரையை கிள்ளி எடுத்துடலாம். அப்போ கீரைக்கு சனியின் கர்மா, இப்ப சனிதான் கீரை, அப்போ அதுல செவ்வாயின் கர்மாங்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு கிரகத்தினுடைய கெட்டது என்ன அப்படின்னா, இரும்பு எதுல மெல்ட் ஆகும்? ஹீட்டுல மெல்ட் ஆகும்.
ஹீட்ல தான் நெருப்பு தான்.
அப்போ அளவுக்கு அதிகமான ஹீட் அந்த கீரையில இருக்குங்கிறான். அப்போ அந்த கீரையில உள்ள ஹீட்டை போக்குறதுக்கு தான் சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு, பெருங்காயம்ங்கிறது பித்தத்தை போக்குறதுக்கு போக்கி தண்ணி நிறைய ஊத்தி அது கொதிநிலையில இருக்கும்போது நிறைய கெட்டது வைப்ரேஷன்ல போனதுக்கு அப்புறம் முழு அயன் சத்தை தருவான். நம்மால் என்ன பண்ணுவான்? பருப்பு சேர்த்து கடை, பருப்பு செவ்வாய்க்கு அதிபதி. அப்போ கெட்ட எண்ணத்தை தேடிதானே கெட்டது போகுது. உன் மைண்ட் எந்த திசை, எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் உச்சமா இருக்கோ அதை நோக்கி தான் உன் மூளை பயணிக்கும். அப்போ அது நமக்கு தகுந்தது கிடையாது. இப்ப ஏழரை சனி, ஏழரை சனியில திருநள்ளாறுல சனியினுடைய கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். நீ ஏழரை சனிக்கு திருநள்ளாரே போக கூடாது. ஏன்னா உனக்கு
ஆனா நிறைய பேர் ஆனா வந்து திருநள்ளாறு எப்பன்னா ஏழரை சனி முடியும் போதுதான் போக சொல்லுவாங்க.
இருங்க, நீங்க இருங்க, ஏழரை சனிக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அவர் கூப்பிட்டாதான் போக முடியும்னு சொல்லிடுவீங்க. இங்க நிறைய இருக்கு. சனிக்கு வாகனம் காக்கான்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி திருநள்ளாற சொல்லிடுறேன், சந்திரனை வச்சுதான் உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட். ஜென்ம சனிங்கிறது சந்திரன் மேல சனி வந்துட்டாருன்னா ஜென்ம சனி. அப்படியாவது நம்ம உடம்பினுடைய மையத்துல வந்துட்டாரு அப்படின்னா, அப்ப அளவுக்கு அதிகமான ஹீட் இருக்கும்போது எள்ளை நீங்க தானம் பண்றதும் எள்ளை வச்சு கொளுத்தி விடுறது எந்த நியாயம்? எள்ளு எண்ணெயை எடுத்துக்கணும், எள்ளு எண்ணெயை பூசி உடம்புல ஹீட்டை வெளியில போக்கணும். நம்ம உடம்புக்கு தேவையான குளிர்ச்சி அப்படிங்கிறது சனிக்கு ஏழாம் வீடு யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மகரத்துக்கு கும்பத்துக்கு ஏழாம் வீடு, மகரத்துக்கு 7 சந்திரன், கும்பத்துக்கு ஏழாம் வீடு சூரியன். அப்போ சூரியன்கிற D3 வேணும்னா D3க்கு தகுந்த உணவு எதுல இருக்கு? விட்டமின், கால்சியம் இதெல்லாம் இருக்கு. நீ ஒரு கோயில்ல தானம் பண்ணணும்னா பேசாம விட்டமின் டேப்லெட்டையும் அயன் டேப்லெட்டையும் வாங்கிட்டு தானம் பண்ணலாமே. ஏன் உங்களுக்கு அதுக்கு தகுந்த உணவு? முக்கன் சிவன், சிவனுக்கு உகந்தது என்னது? தேங்காய். தேங்காயை அரைச்சு அந்த தேங்காய் பால் சந்திரன், அந்த தண்ணி இருக்குல்ல அது சந்திரன், உள்ள இருக்கிறது சுக்கிரன் சொல்லிடுங்களேன். சுக்கிரன் வீட்டுல சந்திரன் உச்சம்.
கரெக்டா? அப்ப அந்த சுக்கிரன் வீட்டுக்குள்ள தண்ணி இருக்கு, அதையும் ஊத்தி கொஞ்சம் தண்ணி ஊத்தி பனங்கற்கண்டு, ராகு கேது நீச்சம், பனங்கற்கண்டு போட்டு ஒரு அடி அடிச்சு பாலை வடிகட்டி தேங்காய், அதாவது பாலும் பழமும் சாப்பிடும்பாங்கல்ல, இந்த பாலையும் தேங்காய் பாலையும் பழமும் சாப்பிட்டா உனக்கு விட்டமின் D3, calcium, minerals எல்லாம் கிடைச்சிரும். அறிவு வேலை செய்யும். முக்கண்ணுங்கிறது என்னது? இந்த ரெண்டு கண்ணும் இந்த இதுவும். நீ உனக்கு கண்ணு தெரியலையா, வா கண்ணாடி போடுங்கிற, கண்ணாடியில கிருமி ஒட்டாது. அதே மாதிரி தேங்காய் பாலுங்கிறது அவ்வளவு மருத்துவம். சிவன்கிறது ரெண்டு கண்ணையும் இதையும் தெளிய வைக்கும். அப்ப அந்த சத்தை எடுத்துக்கணும். இன்னொன்னு, வெண்பூசணிக்காய அமாவாசையில சந்திரன் தெரியாது. அப்போ சனிங்கிற இருள் அதை மறைக்கும் போது நமக்கு ஹீட்டு. அப்போ உங்களுக்கு நம்ம உடம்புல ஹீட் இருக்கிறதுனால குளிர்ச்சி தன்மை இருக்காது. ஒரு இடத்துல சனி இருக்குன்னா ஒண்ணு மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு எந்த பார்ட்டா இருக்கு, இப்ப அடி வயிற்றுல சனி இருக்குன்னா கிட்னி ஸ்டோன் வரும். காரணம் ஹீட்டு, கிட்னி ஸ்டோன் வரும். இன்னொன்னு ஆறாம் இடங்கிறது தாய் மாமன், அது அவனுக்கு வருதான்னு பார்க்கணும். எந்த உறவு காரகத்துவத்துல இருக்கு, அது எதெல்லாம் பாக்குது, எந்த உறுப்பை பாக்குது, எந்த உறவை பாக்குது, அவனுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அதனாலதான் இந்த குழந்தை பிறந்ததுக்கு தாய் மாமனுக்கு ஆகாது, தகப்பனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு தகுந்த உணவு எடுத்துக்கிட்டா அந்த நெகட்டிவ் கதிர்வீச்சு அவனை பாதிக்காது.
சோ அப்ப உங்க பார்வையில நீங்க என்ன சொல்ல வரீங்க?
உணவே மருந்து. ஜோதிட கலை
ஜாதகமே பார்க்க கூடாது, ஜாதகம் குறிக்க கூடாதுங்கிறீங்களா?
என்பது சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. சித்தர்களால் உருவாக்கப்பட்டது என்னது? வைத்திய கலை. வைத்திய கலையின்
ஆமா, மூலிகைகளை வச்சுதான் அவங்க நிறைய மருத்துவம் பண்ணாங்க.
உச்ச கலை ஜோதிட கலை. இதுல எங்க இருக்கு யோகம், அவயோகம்? எங்க இருக்கு பணம், பரிகாரம்? பரிகாரம் என்பது உணவு. உணவே மருந்து, உறவே கடவுள். இந்த உணவு அந்த உறவை காக்குங்கிறான். எந்த கிரகத்துக்கு உனக்கு தகுந்த உணவு எடுக்கிறியோ அது அந்த கிரகத்தை அந்த உறவை காப்பாத்தும். உனக்கு வெறும் பணங்கிறது இன்னைக்கு வந்ததுங்க, அன்னைக்கு பண்டமாற்று முறை இருக்கிற காலத்திலே உருவாக்கிட்டாங்க. அப்போ நீ வந்து இன்னைக்கு இருக்கிற சமூகத்துக்கு தகுந்த மாதிரி உனக்கு அதை பண்ணும் இதை பண்ணும், கோடிகளை குவிக்கும், லட்சுமியை தரும். இங்க எதையும் எதுவும் தராது. உனக்கு உடனே சொல்றான், எப்பா இது விதி பலன் பொது பலன், தப்பிச்சிருவான். 10 பொருத்தம் பாக்குறவன் உனக்கு திருமண பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா 10 பொருத்தம் பாக்குறவங்க இந்த பிரச்சனைக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு ஏத்துக்க சொல்லுங்க.
இல்லையே, எப்படி ஏத்துப்பாங்க?
மிகப்பெரிய ஜோதிடர்கள்ங்க, இந்த குடும்பம் பிரியாதுன்னு ஜோதிடம் பார்க்க சொல்லுங்க, நான் அதை ஏத்துக்கிறேன்.
அதை எப்படி சொல்ல முடியும்?
அப்புறம் ஏன் பாக்குறீங்க? அதாவது ஒரு பொருளை நம்ம கொடுக்குறோம், இது தரமானதுன்னு சொல்றோம். இப்போ ஒரு மூலிகை கொடுக்குறீங்க, மருந்து கொடுக்குறீங்க, ஒரு டாக்டரே ஒரு மருந்து கொடுக்குறாரு, அந்த பேஷண்ட்டுக்கு அந்த பேஷண்ட் செத்து போச்சுன்னா விட்டுருவீங்களா?
இல்ல,
அப்ப ஏன் இதை மட்டும் விடுறீங்க?
இது வந்து நம்ம இப்ப பொதுவா ஜாதகம்ன்றது நம்ம
ஒரே நிமிஷம், ஜாதகம் இன்னைக்கு சரியா?
இருங்க, இல்ல சார் இருங்க. ஜாதகங்கிறது ஒரு மனுஷன் எப்ப பாப்பான்? ஒண்ணு குழந்தை பிறந்த உடனே கணிப்போம்.
ஒரே நிமிஷம். அதாவது
குழந்தை பிறந்த உடனே, இருங்க நான் முடிச்சிடுறேன். குழந்தை பிறந்த உடனே ஜாதகங்கிறத ஒண்ணு கணிச்சு வைப்போம்.
பிறந்த உடனே ஜாதகம் பார்ப்பாங்களா அந்த காலத்துல?
எப்போ எதற்காகன்னா ஜாதகம் பார்க்க மாட்டாங்க, கணிச்சுதான் வைப்பாங்க.
நீங்க இன்னைக்கு எப்படி பாக்குறீங்க? பிறந்த டைமை கரெக்ட் பண்ணி கரெக்டா கொண்டு போய் கம்ப்யூட்டர்ல சொருகுறீங்க இன்னைக்கு.
அது டெக்னாலஜி வளர்ந்து வந்திருக்கு.
சரி, ஓகே, அதை நான் ஏத்துக்கிறேன். இன்னைக்கு 24 மணி நேரத்துக்கு கனெக்ட் பண்றீங்க.
திருக்கணிதம்ங்கிறத விட்டுருங்க. இங்கிலீஷ் மாசத்துக்கு 365 நாள், தமிழுக்கு 365 நாள். நம்ம தமிழர்கள் தமிழ் மாசத்தை எடுத்துக்குவோம், வாக்கியத்தை எடுத்துக்குவோம், 365 நாள். இந்த மாசம் வந்து ஒரு 15ஆம் தேதி சித்திரை 1 வருது. அடுத்த வருஷம் இங்கிலீஷ் தேதியில பாத்தீங்கன்னா சித்திரை 1 16ஆம் தேதி தான் வரும். அதுக்கு அடுத்த வருஷம் நீங்க ரொம்ப 4 வருஷம் எல்லாம் போக வேண்டாம்.
லீப் இயர், அதாவது 365.
நீங்க அடுத்த வருஷமே பாருங்க, ஒரு நாள் மாறிடும். அதுக்கு அடுத்த வருஷம் பாருங்க, ஒரு நாள் மாறிடும்.
ஆமா.
காரணம் என்ன? லீப் 4 வருஷத்துக்கு ஒருக்கா மாற வேண்டியது ஏன் வருஷம் வருஷம் மாறுது? ஏன் அதை யோசிக்கல?
இயற்கை சூழ்நிலை.
பூமி வந்து இருங்க, பூமி வந்து இஸ்ரோன்னு ஒருத்தங்க சந்திராயனுக்கு விண்கலம் அனுப்புனாங்களா?
ஆமா.
அந்த இஸ்ரோ ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு, பூமி ஒரு நாளைக்கு பல மில்லி செகண்ட் வேகமா சுத்து, இது பல நூறு வருஷமா சுத்துது. அப்ப அதனாலதான் இன்னைக்கு பருவ மாற்றம், கிரக மாற்றம், இந்த மாதிரி நிறைய இயற்கை கோளாறு. இப்ப வந்து மே மாசம் அடிக்க வேண்டிய, அதாவது சித்திரையில உச்சமா இருக்க வேண்டிய சூரியன் பங்குனி மாசமே உச்சம் வச்சு கொள்ளுது. அப்போ உங்களுக்கு ஒரு மாசம் முன்னாடியே வந்துடுதுன்னு எனக்கு ஒரு ஆன்மீக ஆராய்ச்சி, அதாவது அந்த விண்ணியலும் ஆராய்ச்சி கூடங்கிறது எனக்கு அனுப்புறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மீனத்தை மேசமாக்குவோன்னு என்கிட்ட பேசுறாங்க. கிடையாதுங்க, எந்த கிரகத்தையும் நம்ம முன்னோர்கள் உருவாக்குனதை மாத்த முடியாது. அப்போ ஒரு கட்டத்தை நம்ம பின்னாடி போடணும். அப்போ ஒரு கட்டம் பின்னாடி போகும்போது ஒரு ட்ரெயின் 12 மணிக்கு வருது, வர வேண்டிய ட்ரெயின் 11 மணிக்கே கிராஸ் ஆயிடுச்சு. திருப்பி இந்த ட்ரெயின் எத்தனை என்னைக்கு வரும்? அடுத்த நாள் 12 மணி.
அடுத்த நாள் தான்
அப்போ இன்னைக்கு திரும்பாதது என்னது? டைமும் காலமும் நேரமும். காலம் வேற நேரம் வேற, அது தெரியும் இல்லையா? காலம்ங்கிறது நம்ம வந்து இளமை காலம், பருவ காலம், முதுமை காலம். நேரம்ங்கிறது நொடி பொழுது.
டைம்.
அப்போ காலம் வேற நேரம். இந்த இப்ப காலமும் நேரமும் போனா திரும்பாது. அது மாதிரிதான் சூரியன் மாதிரிதான், பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்காக நிக்காது, பொழுது அது மறைஞ்சிரும். அதே மாதிரி நமக்கு வந்து நடக்கக்கூடிய நல்லது கெட்டது இதை வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற. இப்ப 24 மணி நேரம் அப்படிங்கும்போது ஒன் டே டிஃபரெண்ட். லக்னம் 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறிடும். ஒரு லக்னத்துக்குள்ள 9 பாதம் இருக்கு, 10 to 12 நிமிஷத்துக்குள்ள மாறிடும். ராசி 2.5 நாளைக்கு ஒருக்கா மாறும். கிட்டத்தட்ட ஒரு பாதம் 6 to 6 12 6 புள்ளி சில்லற டைமுக்குள்ள மாறும். கிட்டத்தட்ட 4 6 24, 24ங்கும் போது 4 பாதம் மாறிடும். இப்போ ஒரு கட்டம் பின்னாடி வரும்போது சூரியன் அதை சுத்தி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். 2024ல சொல்ற பலன் 2025ல தான் நடக்கும். நிறைய பேரழிவுலாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் 2025. 2023ல சொன்ன ராசி பலன் தான் இப்ப நடக்கும். அப்போ ஒரு வருஷம் டிஃபரெண்ட்டுங்கும் போது ஒவ்வொரு
சோ நம்ம பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா? பின்தங்கி இருக்கோம்னு சொல்ல வரீங்களா?
அதாவது ஒரு வருஷம் பின்னாடி போயிடுச்சு. அதை நீ சரி பண்ணா, காலத்தையும் நேரத்தையும் சரி பண்ணா மட்டும்தான் நீ சொல்லக்கூடிய ஜோதிடம் பலிக்கும். ஜோதிடர் கடவுளா பார்க்கப்படுவான். இங்க யாரும் கெட்டு போகணும்னு யாரும் ஜோதிடம் பார்க்கல. நான் ஜோதிடர்களை ஒரேடியா குறையும் சொல்லல. கற்றவர்கள் மேதாவிகள். நீ அதை அறிவுபூர்வமா கத்துக்க, ஒரு குருவை வச்சு கத்துருக்கீங்க, இந்த திசையினுடைய இந்த பார்வை இருந்த அந்த கெடுபலன் வரும், இதெல்லாம் சொல்றீங்க. ஆனா ஏன் நேரத்தை சரி பண்ண மாட்டேங்கிறீங்க?
அதை எப்படி சரி பண்ண முடியும்?
ஒரு வருஷம் டிஃபரெண்ட்டுங்கும் போது அந்த பிறந்த தேதிக்கு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 360.
நீங்க அதை ப்ரூவ் பண்ண முடியுமா நம்ம ஒரு வருஷம் பின்னாடி இருக்கோம்னு? ஏன்னா நிறைய கற்று தெரிந்த ஞானிகள், ஜோதிடர்கள் நீங்க சொல்ற மாதிரிதான் கணக்கு முறைகளை வச்சுதான்.
சரிங்க, சூரியனை பார்த்து தாங்க மணி கண்டுபிடிச்சோம்.
இருங்க ஒரு நிமிஷம்.
இருங்க, சூரியனை
பஞ்சாங்கங்கிற ஒரு விஷயத்த உருவாக்குனதுக்கு காரணம் என்ன? ஒரு வருஷத்துல இப்ப அமாவாசை வரும், பௌர்ணமி வரும், கிரகண காலங்கள் வரும்.
அமாவாசை பௌர்ணமி கரெக்டான நேரத்துக்கு வருதா?
அந்த அவங்களுடைய கணக்கீடு மாதிரி தானே வருது.
இல்லையே, இல்லையே. உங்களுக்கு என்ன சொல்றாங்க? இன்னைக்கு சாயந்தரம் வரும். ஏன் உங்களுக்கு அந்த டைம் சரியான டைம்ல வரல?
நிச்சயமா அது ஒரு மனிதனுடைய ஜனனமும் மரணமுமே வந்து கணிக்க முடியாத ஒரு விஷயம்.
இருங்க, உங்களுக்கு
அது இறைவன் மட்டுமே அறிஞ்ச ஒரு விஷயம்.
ஒரே நிமிஷம். இறைவன் சொன்னது யாரு? அணுக்கள் வீரியம் இல்லாத ஒருத்தனை உங்களால எப்படி காப்பாற்ற முடியும்? இப்போ ஒரு பையன், எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் எம்பிஏ முடிச்சு வெளிநாட்டுல போய் முடிச்சுட்டு வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமா படுத்த படுக்கையில இருக்காரு. உடல்லாம் இயங்குது. அப்போ புதன்கிறது நரம்புக்கு பிரச்சனை. நீங்க அந்த நரம்பு பிரச்சனை இருக்கிறவனுக்கு போய் கேளுங்க, தாய்மாமன் உறவு இருக்கான்னு இருக்காது. தாய் வழி சொத்து கிடைக்குமானா அது பஞ்சாயத்துல இருக்கும். அப்ப அதுக்கு தகுந்த உணவு, அந்த உணவு எப்படி அதை ஆக்டிவேட் பண்ணுது?
நீங்க உணவுன்னு சொல்றீங்க, அது ஒரு பக்கம்.
சரி, சித்தர் குறிப்புகள்ல இருக்கிறது என்னதுங்க?
இருங்க, உணவு ஒரு பக்கம் இருந்தாலும் இது புனர்ஜென்ம பாவம் கர்மா அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா?
ஏங்க, மனித பிறவிங்கிறது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது.
ம்
நல்லது கெட்டதை பிரிச்சு பார்க்கணும். ஞானம்னா என்ன, கல்வினா என்னன்னு. அதுக்கப்புறம் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. அதாவது மனுஷங்கிறது ஒவ்வொரு செல்ல அமீபாவில இருந்து பரிணாம வளர்ச்சி வந்தாச்சு. இன்னைக்கு எந்த இயற்கையாவது தன்னை தன்னுடைய விஷயத்துக்கு மாறி இருக்கா? புலி தன் குணம் மாறி இருக்கா? புலி பசிச்சாலும் புள்ள திங்காதும்மா, அதனுடைய குணம் மாறாது. புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதும்மா. நீ என்னதான் சோறு போட்டு அது பண்ணி சோறு போட்டு பார்த்தா அது போய் புள்ள தின்னுடுமா? அப்போ அதனுடைய இயற்கை குணங்கள் மாறல. இன்னைக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறினது யாரு? மனுஷன். இன்னைக்கு நாகரிக வளர்ச்சிக்கு காரணம் யாரு? மனிதன். இன்னைக்கு நாகரிக பேர் அழிவுக்கு காரணம் யாரு? மனிதன். இன்னைக்கு சமூகத்துல நடக்கிற நிறைய சின்ன சின்ன குழந்தைய கூட கற்பழிச்சு கொண்டு வர்றான். அது காரணம் என்ன? அன்னைக்கு தின்ன உணவுல சத்து இருந்தது. அந்த சத்து தப்பான, ஏன்னா எங்க தாத்தா பாட்டி காலத்துல பாட்டி எல்லாம் வந்து ஜாக்கெட் கிடையாது, துணி மட்டும்தான். அன்னைக்கு கூட்டு குடும்பம். அன்னைக்கு அண்ணன் பொண்டாட்டினா யாருன்னு தெரியும், தம்பி பொண்டாட்டினா யாருன்னு தெரியும், குடும்பம் பெரியவங்கன்னா யாருன்னு தெரியும். இந்த ஊருக்குள்ள இன்னொருத்தன் வந்தா யாருன்னு கேள்வி கேட்கறதுக்கு தப்புனா தட்டி கேட்க தெரியும். குற்றங்கள் குறைவா இருந்தது, எண்ணங்கள் சீரா இருந்தது. அதுக்கு காரணம் உணவும் உழைப்பும். இன்னைக்கு திங்கிற உணவுல விதை இல்லை, திங்கிற உணவுல எல்லாத்தையும் இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. மழை பெய்யாது, விதை இல்லை, அடுத்த தலைமுறை இருக்காது. இதெல்லாம் எப்படி வந்துருச்சு? 4 மாத்திரையை மளிகை கடையில வித்தாங்க. இன்னைக்கு சுத்தி மெடிக்கல். ஏன் நோய் தீரல? ஏங்க உங்க நாகரிகம் பெருகும் போது நோய் குறையணுமா இல்லையா? ஏன் குறையல?
ம்
அப்ப எங்கேயோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதே சமயத்துல மருந்துகள் இல்லைங்க, அதே சமயம் ஆதி காலத்துல நிறைய பேர் சின்ன வயசுலயே இறந்துருவாங்க.
அதேதான் ஜோதிடத்துல. ஒரே நிமிஷம்.
இப்ப 25 வயசு, 30 வயசு, 21 வயசுல கல்யாணம் பண்ணி உடனே இறந்துருவாங்க. அவங்களுக்கு இருக்கிற நோய்களை கூட கண்டுபிடிக்க முடியாம இருந்தது.
ஒரே நிமிஷம்.
டெக்னாலஜி, அறிவியலின் வளர்ச்சியால மட்டுமே இன்னைக்கு மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டு ஒரேடியா நம்ம வந்து தவறும் சொல்லிட முடியாது, இல்லைன்னு சொல்லிட முடியாது.
சரிங்க, ஒரே கேள்வி. மருந்து இல்லாத காலத்துல சித்தர் பெருமான் 40 வருஷம் வாழ்ந்தான்னு குறிப்புகள் இருக்கு. 40,000 வருஷம். இன்னைக்கு ஏன் ஒருத்தன் கூட 100 வயசை தான் தொட முடியல? நீங்க சொல்றீங்களா உங்க மருத்துவத்துல?
அதே மாதிரிதான் இந்த கால நேரத்துக்கு ஏத்த மாதிரி இந்த ஜங்க் ஃபுட் ஒரு பக்கம் வந்து விஞ்ஞான வளர்ச்சி இருந்தாலும் இல்ல, ஒரு பக்கம் விஞ்ஞான வளர்ச்சியை நிச்சயமா, ஏன்னா அந்த விஞ்ஞான வளர்ச்சிங்கிறதே மனிதனுடைய முயற்சி தான்.
ஏங்க நீங்க மாறுங்கன்னு சொன்னா என்ன மாத்துறீங்க? நான் மறுபடியும் சொல்றேன், வளர்ச்சிய நான் குறை சொல்லல. லைட்டை கண்டுபிடிச்சீங்க, தப்பு இல்ல. இந்த லைட்ல இருந்து வரக்கூடிய புகையும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, மேல கருப்பா அட்டிச்சிருக்கும். ஏன் இதுல கேன்சர் வராதா? உங்களுக்கு பிளாஸ்டிக் ராகு, ராகு தான் கேன்சருக்கு அதிபதி. நீங்க கண்ணாடியில உங்களுக்கு கிருமி ஒட்டாது. ஏன் இந்த கண்ணாடி பாத்திரத்துல நீ பால் கொடுக்கலாமே, பிளாஸ்டிக்ல கொடுக்குற? ஏற்கனவே பால் வந்து உங்களுக்கு ரசாயனம். இன்னைக்கு உங்களுக்கு இயற்கை பால் இல்லைன்னு வச்சுங்களேன். பால் சொன்னது தேங்காய் பால். இந்த மாதிரி பசுமாட்டுக்கு ஒரு கதை இருக்கு, என்கிட்ட கண்டென்ட் ரொம்ப பெருசு, அது வேற விஷயம். இப்போ உங்களுக்கு அதே மாதிரி எல்லாமே பிளாஸ்டிக் மயமா கொண்டு வந்துட்டீங்க. இந்த பிளாஸ்டிக் உங்களுக்கு கேன்சர் உண்டு பண்ணும். ஒரு பொருள் கெட்டு போக கூடாதுன்னு கெட்டதுன்னு தெரிஞ்சுதானே உங்க குழந்தைகள் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக.
அந்த காலத்துல தாய்க்கு ஒரு நோய் இருந்தா தாய்ப்பால் கூட கொடுக்க மாட்டாங்கங்க. நீங்க தாய் விஷம்னு தெரிஞ்சு என் பிள்ளை ஆசைப்படுறான்னு கொடுக்குறீங்க. நீங்க எப்படிங்க பேசலாம்?
அதாவது இதை இன்னொரு பார்வையிலையும் பார்க்கலாம். குழந்தைங்க கிட்ட கண்ணாடி பொருளை கொடுத்து அது உடைஞ்சு கை கால்ல காயம் பற்ற கூடாதுன்னு சொல்லிதான்.
ஏன் நீங்க குழந்தைகிட்ட கொடுக்குறீங்க? நான் என்ன சொல்றேன், கண்ணாடியில கிருமி விட்டாங்கன்னா அதுல பொருளை தான் கொண்டு வர சொன்னேன், குழந்தைங்கிட்ட அதை கொடுக்க சொல்லல. அதாவது தீதும் நன்றும் பிறர் தரவார், நல்லதும் கெட்டதும் இங்க நமக்கு வேற யாரும் விதைக்கிறது இல்லை. என்னுடைய டிஎன்ஏவில யாருடைய டிஎன்ஏ அதிகமா இருக்கும்? அப்ப 8 அடி பாஞ்சா உள்ள 16 அடி. இப்போ எங்க அப்பா வந்து, அதாவது உருவம் 1, துருவம் 2 எங்க அப்பா அம்மா, திசை 4 எங்க அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா, திக்கு 8 யாரு அவங்களுக்கு அப்பா அம்மா, மூன்றாவது தலைமுறை, அதாவது நான்காவது தலைமுறைன்னு வச்சுக்கோங்களேன். 1 2 3 4வது தலைமுறை, திக்கு 8. திக்கற்றவனுக்கு திக்கற்றவனுக்கு இல்லை, கற்றவனுக்கு.
தெய்வம் துணை.
வாக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை இல்லை, வாக்கை கற்றவனுக்கு வாத்தியார் வேலை. 1000 பொய் சொல்லி கல்யாணம் இல்ல, 1000 பேருக்கு போய் சொல்லி கல்யாணம்.
அத மாத்திட்டாங்க பேச்சு வழக்குல.
புரியுது? சொரக்காய்க்கு உப்பு இல்ல அப்படின்னு என்ன அர்த்தம்? சொரக்காயை சாப்பிட்டா உனக்கு உப்புங்கிற வியாதி இல்ல. அம்மாவாசைக்கு பூசணிக்காயை சுத்தி உடைக்க கூடாது, திங்கணும். ஏன்னா அன்னைக்கு நீர் தத்துவம் கம்மியா இருக்கும். புரியுதுங்களா? எலுமிச்சம்பழம் கால்நடை நடக்கும்போது, மாடுகள் நடக்கும்போது கிருமி அண்டக்கூடாதுன்னு மாட்டை மிதிக்க சொன்னா அன்னைக்கு வண்டி டயர் வரைக்கும் ஏத்துறீங்க. புரியுதா? அதனாலதான் விவேக் சொல்லியிருப்பாரு, ஒரு அத்தனை பேர் பார்ட்ஸ்ல ஓடாத வண்டியாடா எலுமிச்சம். அப்போ உன் அறிவு எதுல மங்கிருச்சு? எலுமிச்சம்பழத்துல மங்கிருச்சே.